ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறில் தளபதி கொம்பையா தலைமையில் மைசூர் படைகள் மதுரை நாயக்கர்கள் கட்டுப்பாட்டில் இருந்த சத்தியமங்கலத்தை தாக்குனாங்க. அந்த சமயத்தில் யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாத கொடூரத்தை மைசூர் படைகள் அரங்கேற்றுனாங்க. அவங்க ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என கண்ணுல பட்ட எல்லோரையும் தாக்குனதோட அவங்க மூக்குகளை மேலுதட்டோட சேர்த்து அறுத்து ஒரு சாக்குல கட்டி அதை அரசரோட பார்வைக்கு அனுப்பி வச்சாங்க. மைசூர் படைகள் முன்னேறி ஒவ்வொரு ஊரா கடந்து மதுரையை நோக்கி முன்னேறிக்கிட்டு இருந்தாங்க. இந்த திடீர் தாக்குதலை சற்றும் எதிர்பார்க்காத திருமலை நாயக்கர் பாதுகாப்பான இடத்துக்கு பதுங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. இந்த சமயம் திருமலை நாயக்கர் தன்னோட முதுமை காலத்துல இருந்தாரு. மேலும் உடல்நிலை குன்றி இருந்தாருங்கிறது கவனிக்க வேண்டிய ஒண்ணுங்க. இந்த சூழ்நிலையில திருமலை நாயக்கருடைய மனைவி ஒரு அவசர ஓலைய ரகுநாத சேதுபதிக்கு அனுப்பி உதவி கேட்டாங்க. இந்த சமயம் மைசூர் படைகள் கிட்டத்தட்ட திண்டுக்கல் வரைக்குமே முன்னேறிட்டாங்க. கொஞ்சமும் தாமதிக்காத ரகுநாத சேதுபதி நாலுக்கோட்டை சீமையோட தலைவர் மதியார் அழகத்தேவர், படமாத்தூர் சீமை தலைவர் பொய்யார் அழகத்தேவர் ஆகியோரோட தானும் தலைமையேற்று இருபத்தையாயிரம் படை வீரர்களை திரட்டி மதுரைக்கு வந்தார். இவர்களோட முப்பத்தி ஐயாயிரம் மதுரை படை வீரர்களும் இணைஞ்சு மொத்தம் அறுபதாயிரம் படை வீரர்கள் வண்டியூர்ல முகாமிட்டு மைசூர் படையை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. முன்னேறி வந்துகிட்டு இருந்த மைசூர் படைகளுடைய தளபதி சேதுபதி மற்றும் மதுரை படையை பார்த்ததும் தங்கள் படைக்கு பலம் குறைவா இருக்குங்கிற சந்தேகம் வரவே
கூடுதலா படைகளை அனுப்ப சொல்லி மைசூருக்கு தகவல் கொடுத்தாரு. மேலும் மதுரை படையில இருந்த ஒரு பிராமண தளபதிக்கு லஞ்சம் கொடுத்து சண்டையை தொடங்க விடாம தாமதிக்க சொல்லி ஏற்பாடு செஞ்சாரு. தயார் நிலையில இருந்தும் போரை தொடங்க தாமதிச்சதை பொறுக்க முடியாத சேதுபதிகள்
இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த பிராமண தளபதிய நிலவரையில அடைச்சிட்டு தாமாகவே போற தொடங்கிட்டாங்க. கடுமையான தாக்குதலை சமாளிக்க முடியாம சிதறி ஓடிய மைசூர் படைகள் பின்வாங்கி திண்டுக்கல் கோட்டையில தஞ்சம் புகுந்துட்டாங்க. கொஞ்ச நாட்கள்ல அவங்க எதிர்பார்த்த மேலும் இருபதாயிரம் படை வீரர்கள் மைசூர்ல இருந்து வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் இருதரப்பும் மீண்டும் நேருக்கு நேர் கடுமையா சண்டையிட்டதுல ரெண்டு தரப்புலையும் சுமார் பன்னெண்டாயிரம் வீரர்கள் இறந்துட்டாங்க. இறந்தவர்களுடைய உடல்கள் அதே இடத்துல பல நாட்கள் இருந்து செதஞ்சு போனதால அந்த இடமே கருவாட்டு பொட்டல்னு அழைக்கப்பட்டிருக்குங்க. பல நாள் சண்டைக்கு அப்புறம் மைசூர் படையை வீழ்த்தி சேதுபதிகள் மற்றும் மதுரை கூட்டுப்படைகள் வெற்றி பெற்றுச்சு. இதனால சரியான நேரத்தில் கிடைச்ச சேதுபதிகளுடைய உதவியால மதுரை மற்றும் மதுரை மக்கள் காப்பாற்றப்பட்டாங்க.